அத்தியாயம் பதினாறு. கார் விரைந்து சென்று கொண்டிருந்தது. ஹாஸ்டலுக்கு போய்விட்டு திரும்ப மேலும் ஒரு மணி நேரம் பிடித்ததால் சிட்டி அவுட்டர் தாண்டவே ஒன்பது மணி ஆயிற்று. வினி அண்ணனுக்கு அழைத்து தாங்கள் கிளம்பியதை உறுதிப்படுத்தினாள். ஹோட்டல் ஒன்றில் நிறுத்தி அவளுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துவிட்டு உள்ளே போய் சாப்பிட்டு விட்டு வந்தான். மறுபடியும் அவன் காரை எடுத்த போது லேசாக மழை துளிகள் விழ வானத்தை பார்த்தபோது கருமேகங்கள் சூழ்ந்திருக்க நிலவு வெளிச்சமோ அல்லது நட்சத்திரங்களோ கண்ணுக்கு தெரியவில்லை. எங்கேயோ மழை பெய்யுது, இங்க லேசா தூறல் விழுது தனக்குள் சொல்வது போல் சொல்லிக்கொண்டே காரை எடுத்தான். சாப்பிட்டீங்களா? ம், நீங்க? இல்ல, இனிதான் சாப்பிடணும். ஏன், நான் காரை நிறுத்தி இருக்கும்போது சாப்பிட்ருக்கலாமே. அப்ப பசிக்கல. ஒரு ஓரமா நிறுத்தவா, சாப்பிட்றீங்களா? இல்ல, நீங்க போங்க, வேணும்னா பாத்துக்கலாம். அவன் காரை விரட்டி கொண்டு சென்றான். ஏன் இவ்வளோ ஸ்பீடு, கொஞ்சம் மெல்லத்தான் போங்களேன். இல்ல, மழைக்கு முந்திடணும் பாக்கேன். அவன் சொல்லி வாயை மூடும் முன் சடசடவென்று இறங்கியது மழை துளிகள். மழையில் காரை ஓட்டி கொண்டு செல்ல போக போக மழை ரோடு தெரியாத அளவிற்கு அடித்து பெய்தது. மின்னலும் இடியும் கடுமையாக இருக்க ரோட்டில் காரை ஓட்டிச் செல்லவே முடியவில்லை. நிறுத்தவும் வழியில்லாமல் வேறு வழியின்றி மெல்ல காரை ஓட்டிச் சென்றான். மேலும் கொஞ்ச தூரம் செல்வதற்குள் முன்னால் வரிசையாக கார்கள் நிற்கவே இவனும் நிறுத்தினான். என்ன ஆச்சு? தெரியல, இறங்கிதான் பார்க்கணும். கார் கதவை திறந்து கொண்டு இறங்க போனவனை தடுத்தாள். எங்க இறங்குறீங்க? என்னாச்சுன்னு பார்க்க வேண்டாமா? இந்த மழையில என்ன தெரியும், பேசாம இருங்க. இல்ல, நேரமாச்சு, வீட்டுல உங்களை தேடுவாங்க, உங்க அண்ணனுக்கும் மதனிக்கும் நான் பதில் சொல்லணும் என்றவன் அவள் சொன்னதை சட்டை பண்ணாது கீழே இறங்கி என்னவென்று விசாரித்தான். ஏதோ பெரிய ஆக்சிடென்ட் போல இருக்கு, கிளியர் பண்ண கொஞ்ச நேரம் ஆகும். வேற வழி எதுவும் இருக்கா? கொஞ்சம் பின்னாலேயே போய் ரைட் எடுத்து போனா இன்னொரு சின்ன ரோடு வரும். அது ஒரு இருபது கிலோமீட்டர் ரோடு, நல்லாவே இருக்காது. அப்புறம் இந்த ரோட்ல வந்து ஜாயின் ஆயிடும். தேங்க்ஸ்ண்ணே சொல்லிவிட்டு விரைந்து வந்து வண்டியை எடுத்தான். நல்ல வேளை இவன் வண்டியை எடுக்கவும் பின்னால் இரு வாகனங்கள் வந்து வரிசை கட்டி நிற்கவும் சரியாய் இருந்தது. என்ன திரும்புறீங்க? இல்ல, இன்னொரு ரூட் இருக்குன்னு சொன்னாரு, அது வழியா போகலாம்னு. வண்டியை சற்று வேகமாய் விரட்டி அந்த பாதையை அடைந்து அதன் வழியே காரை செலுத்த ஆரம்பித்தான். சற்று தூரம் வந்ததும் ஒரு சிறிய கிராமம் தெரிந்தது. அதற்கப்புறம் சிறிய ரோடுதான், ஆனால் குண்டும் குழியுமாக இருந்தது. என்ன இந்த மாதிரி இருக்குது ரோடு என்று கேட்டவளுக்கு, அது ஹைவேஸ், இது சும்மா கிராமங்களுக்கு போட்டிருக்கிற ரோடு, இப்படித்தான் இருக்கும். இந்த ரோடு எப்ப போட்டாங்களோ யாருக்கு தெரியும். பதில் சொல்லிய வண்ணம் காரை ஓட்டினான். அவன் நனைந்து விட்டது வேறு லேசாக குளிர் எடுத்தது. மழை வெறித்த பாடில்லை. இடிக்கும் இடியில் போன் பேசவும் பயமாயிருந்தது. ஜிபிஎஸ் போனில் ஓபன் பண்ணி அவ்வப்போது அதை வைத்துத்தான் செல்லும் வழியை சரிபார்த்து கொண்டே ஓட்டினான். பத்து கிலோமீட்டர் செல்வதற்குள் வண்டி நின்றுவிட்டது. என்ன என்று அவள் கேட்க இப்போது அவனுக்கே கோபம் வந்துவிட்டது. என்னடா அது கிரகம், இன்னைக்கு கிளம்பின நேரமே சரியில்லை போல என்று தனக்குள் சொல்வது போல உரக்க சொல்லிக் கொண்டே இறங்கியவன் முன் டயர் பஞ்சராகி இருப்பதை பார்த்து, ச்ச, இது வேற, இந்த பொம்பளைங்களே இப்படிதான், சொன்னா புரிஞ்சுக்காதுங்க, அப்பவே கிளம்புவோன்னு சொன்ன, கேட்டா தானே. அவன் பேசியது இவள் காதிலும் விழுந்தது. அவளுக்குமே தன்னால் தான் இந்த பிரச்சனை என்ற நினைப்பு மனதுக்குள் தோன்றிக் கொண்டு இருந்தது. என்ன ஆச்சு? ஒன்னும் இல்ல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் ஆகும், மழை விட்டதும் கார் முன் டயர் மாத்திட்டு தான் கிளம்ப முடியும். என்ன பஞ்சரா? ஆமா என்றவன் மழை விடட்டும் என்று காருக்குள் ஏறி உட்கார்ந்தான். முன் சீட்டில் வைத்திருந்த தனது துண்டை எடுத்து துடைத்து கொண்டவன், தப்பா நினைக்காதீங்க, எனக்கு இப்போ ஒரு சிகரெட் பிடிக்கணும் போல இருக்கு என்று சொல்லிவிட்டு கார் கதவை திறந்து வைத்துக் கொண்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தான். இவளுக்கு சிகரெட் மணம் பிடிக்காது என்றாலும் இப்போது அவன் நனைந்திருக்கும் நிலையில் அவனுக்கு அது தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டாள். சிகரெட்டை நாலு இழுப்பு இழுத்துவிட்டு கீழே இறங்கியவன் அவனிடம், சாப்பிடுங்க, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் கிளம்ப என்று சொல்லிவிட்டு ஸ்டெப்னியை எடுத்து டயர் மாற்ற ஆரம்பித்தான். தனது பார்சலை பிரித்து சாப்பிட்டாள். உள்ளே இருந்து கொண்டே கைகளை கழுவிவிட்டு அவன் என்ன செய்கிறான் என்று பார்த்தாள். ஒன்றுமே தெரியவில்லை. மழையில் நனைந்து கொண்டே அவன் டயரை மாற்றுவது வேறு அவளுக்கு சங்கடமாக இருந்தது. வேறு வழியில்லை, போய்த்தான் ஆக வேண்டும் என்பதால் அவளும் வாய் திறக்காமல் அவன் வேலை செய்வதை பார்த்து கொண்டு இருந்தாள். தூக்கம் வேறு கண்களை அழுத்தவே தன்னை அறியாமல் சீட்டில் சாய்ந்து நன்கு தூங்கிவிட்டாள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது டயர் மாற்றுவதற்கு. மழையின் வேகம் சற்று குறைந்து தூறலாக மாறியிருந்தது. பின் சீட்டை எட்டி பார்த்தான். அந்த கதவு சரியாக மூடாமல் இருப்பது போல் தோன்றவே வினிதா என்று அழைத்தான். நல்ல உறக்கத்தில் இருந்ததால் அவளுக்கு காது கேட்கவில்லை. கதவை நன்கு திறந்து தன்னுடைய பாதி உடம்பை உள்ளே நுழைத்து வினிதா என்று அழைக்க கண் விழித்தவள் வெகு அருகில் அவன் முகம் தெரியவும் தன்னை அறியாமல் பயந்து போய் என விடு, என விடு என்று கத்திக்கொண்டே மூர்ச்சையானாள். அவள் மயங்கவும் பயந்து போன தேவா, வினிதா வினிதா என்ன அழ என்று அழைத்தான். அவளிடம் அசைவு இல்லாமல் போகவே பாட்டிலில் இருந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் தெளித்து வினிதா என்று அழைக்க அவள் மெல்ல கண்களை திறந்தாள். கண்களை திறந்தாலும் அவள் முகத்தில் இருந்த அச்சத்தை பார்த்து, பயப்படாதீங்க, நான் தான் தேவா, ஏன் இப்படி பயப்படுறீங்க என்று கேட்க பழைய நினைவில் அழுதவள் அவனிடம் பதில் சொல்ல முடியாமல் தலையசைத்தாள். எதையோ பார்த்து பயந்து இருக்கிறாள் என்று நினைத்தவன், எதை பார்த்து பயந்தீங்க என்று கேட்டவனுக்கு கார் சரியாயிடுச்சா என்ற பதில் கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை என்பதை சொல்லாமல் சொன்னாள். சரியாயிடுச்சு, அதை சொல்லிட்டு கார் கதவை ஒழுங்கா மூட சொல்லத்தான் நான் உங்களை எழுப்பினேன். நீங்க அதுக்குள்ள அலறி அடிச்சு விழுந்து என்ன பயமுறுத்திட்டீங்க. பதில் சொல்லாமல் பொங்கி வந்த கண்ணீரை துடைத்தபடி அவள் திரும்பிக் கொள்ள ரிவர் வியூ மிரரில் அவளை பார்த்தபடி காரை ஓட்டலானாள். ஆனால் அது நாள் வரை அவள் மறந்திருந்த நிகழ்ச்சி இன்று எதிர்பாராமல் அதே மாதிரி ஒரு தனிமையான சூழ்நிலையில் நினைவுக்கு வந்துவிட, அன்று தான் நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதை ஜீரணிக்கவும் முடியாமல் அழுது கொண்டே வந்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்த தேவா, என்ன என்னையும் அருண் மாதிரி நினைச்சிட்டீங்களா என்று கேட்கவும் விதிர்த்து போய் அவனை பார்த்தவள், என்ன சொன்னீங்க என்று கேட்டாள். இல்ல, அன்னைக்கு அருண் உங்களை கடத்திட்டு போய் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் இல்லையா, அது மாதிரி என்ன நினைச்சு பயந்துட்டீங்களா? இது எப்படி உங்களுக்கு தெரியும்? மறுநாளே நான் அவனை பிடிச்ச ரெண்டு அப்பப்பி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, பொம்பளை பிள்ளை விவகாரம், அதுவும் அண்ணன் வீட்டு விவகாரம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு அவனை அத்தோட விட்டேன். நான் எதுவும் அவன் மேல கையை வைக்க போய் அந்த கோபத்துல அவன் உங்க பேரை சந்திக்கு இழுத்துருவானோன்னு தான் அவனை விட்டேன். இல்லைன்னா அன்னைக்கே அவனுக்கு கையாவது காலாவது போயிருக்கும். ஆமா, அவன் எதுக்கு உங்களை அப்படி பண்ணுனா? உங்களுக்கு அவனுக்கு என்ன பகை? எனக்கு அவனுக்கு ஒரு பகையும் கிடையாது. அவனுக்கு நிச்சயம் பண்ணின பொண்ணை எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டது கோபம். அவன் காதலிச்ச பொண்ணு இவனோட வேலையில பிரச்சனை ஏற்பட்டது கல்யாணம் பண்ண ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா போல இருக்கு. இவனுக்கு ஐயோ இவளை நம்பி வேலை பார்க்குற பொண்ணையும் நாம வேண்டாம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு வயிறு எரிஞ்சிருக்கான். அதுக்கேத்த மாதிரி அண்ணன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறத பார்த்ததும் எப்படிடா அண்ணன் வாழ்க்கையை கெடுக்கலான்னு திட்டம் போட்டிருக்கான். அதுல பகடக்காய என்ன உபயோகிக்க நினைச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் சொல்றதுக்கெல்லாம் நானும் எங்க அண்ணனும் தாளம் போடுவோன்னு நினைச்சிட்டு இப்படி பண்ணிட்டான். அதை எங்கிட்ட வேற சொல்லிட்டு இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது அவனோட நினப்பு. ஆனா மதனி கண்டிப்பா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது, என்னோட வாழ்க்கை வீணா போயிடுன்னு ஒரேடியா அண்ணங்கிட்ட அடிச்சு பேசிட்டாங்க. அம்மா கிட்டையும் சொல்லக்கூடாது, அவங்க பழைய காலத்து ஆள், வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிக்க மாட்டாங்க, அதனால சொல்லக்கூடாதுன்னு எங்கிட்டையும் அண்ணங்கிட்டையும் கண்டிஷனா சொல்லிட்டாங்க.
என்னையும் நீ முதல்ல படிப்ப முடி, உன் காலில் நில்லு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு. பழி வாங்குறதுக்காக இப்படி செய்யறவன் நாளைக்கு என்னை கொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவள் பேச்சில் கோபமும் ஆற்றாமையும் தெரிந்தது. அதனால என்னையும் அப்படி நினைச்சிட்டீங்கல்ல? உங்களன்னு இல்லை, எந்த ஆண் என் பக்கத்துல வந்தாலும் ஒருவித பயமும் வெறுப்பும் தான் வருது. என்னை பொறுத்தவரை இனிமே கல்யாணன்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. ஆடிட்டர் ஆகணும், என்னோட சுய சம்பாத்தியம் இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணாம காலம் பூரா இப்படியே இருந்துடுறது நல்லது. எவனோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு நீங்க ஏன் தண்டனை அனுபவிக்கிறீங்க? அவன் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போவான். நீங்க மட்டும் தனிமையில வாழ்க்கையை ஓட்டணுமா? இதைத்தான் பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்னு பெரியவங்க சொன்னாங்க போல என்றார். எல்லாம் பேசவும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணவும் நல்லா இருக்கும். ஆனா தனக்குன்னு வரும்போது எல்லாம் பின்வாங்கிடுவாங்க. நீங்க பொதுவா சொல்றீங்களா இல்ல என்ன குறிப்பிட்டு சொல்றீங்களா? மொத்தத்துல சொல்றேன், எந்த ஆணும் இந்த மாதிரி ஒரு பொண்ணை ஏத்துக்க மாட்டான். ஆனா அதுக்காக அதை மறைச்சு கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. அதுக்காக வர்ற ஒவ்வொருத்தர்கிட்டையும் எனக்கு நடந்தது சொல்லி நானே என்னை அவமானப்படுத்திக்க விரும்பல. அவன் பேசும்போது நல்லா பேசுவான், கல்யாணம் ஆன பின்னாடி குத்தி காட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? இல்ல இந்த விஷயத்த கேட்டதும் வேண்டாம்னு சொல்லிட்டு அதை ஊர் பூரா வேற சொன்னா அது இன்னும் அசிங்கம். அதை விட கல்யாணம் பண்ணாம இருக்கிறதே நல்லது. அவள் சொன்னது அனைத்தும் உண்மை என்பதால் அவனால் வாய் திறக்க முடியவில்லை.